இருபத்தி ஐந்து தனுசு ராசினியர்கள் அதிகமாக சோர்வடைந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களை ஏமாற்றிய உறவு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன் ஏமாற்றிய உறவு அப்படிங்கறத சொல்றேன்னா, உங்களை விட்டு ஒரு உறவு பிரியும் போது ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு வலியை கொடுக்கும். அந்த வலி தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்றேன், தனுசு ராசினியர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ அடுத்தவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ண போய் ஒரு நண்பராக மாறி கணவனாகவோ மனைவியாகவோ மாறும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரிவு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதுவும் தனுசு ராசினியர்கள் அன்புக்கு அடிமையானவர்கள், அன்புக்காக ஏங்குபவர்கள், பொறாமைப்படுபவர்கள் கிடையாது. அந்த ஏங்கக்கூடிய அன்பு தோல்வியில் முடியும் போது என்னாகும்? மிகப்பெரிய உறவு நம்மை விட்டு பிரிந்தது போல் இருக்கும். ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு பழக்கம் உண்டு. ஆனா இந்த தனுசு ராசினியர்கள் எந்த ராசியுடனும் மிக சீக்கிரமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி சீக்கிரமா பேசக்கூடிய தன்மை உடையவர்கள் ஒருவர் பத்து நாள் கழிச்சு என்ன பேசுவாரோ அதை பத்தே நிமிஷத்துல பேசிடுவாங்க. அப்படி பத்தே நிமிஷத்துல பேசினவங்க இந்த வாழ்க்கை நமக்கு பத்து வருஷம் இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா அடுத்த பத்து நாள்ல இந்த வாழ்க்கை காணாம போய்விடும். இதனாலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக மிக வருத்தப்படக்கூடிய ஒரு ராசியாக இந்த தனுசு ராசி இருந்திருக்கும். காரணம், நான் ஏன் வீடியோல பாஸ்ட் எடுத்து பேசுறேன் அப்படின்னா, உங்களுக்கு இதற்கு முன்பு பிரிந்த உறவு எங்கே இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிஃப்ரென்ஷியேட் கொடுத்தா மட்டும்தான் இந்த வீடியோ கிளாரிட்டியா இருக்கும். என்னதான் ராசி பலன், என்னதான் கோச்சாரம், என்னதான் தசா புத்தி இருந்தாலும் ஒருவருடைய மனதில் ஏற்படக்கூடிய பெயர்ச்சி தான் அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும். அந்த மனதிலிருந்து ஒரு பெயர்ச்சி ஏற்பட்டு விட்டால், ஒரு உறவு பெயர்ச்சி ஆகிவிட்டால் கண்டிப்பாக அது ஏழரை ஆண்டுகள் மட்டுமல்லங்க, ஜென்ம ஜென்மமும் வலிக்கும். அப்பேற்பட்ட ஒரு வலியை நாம் திருப்பி பெறுவது எப்படி? நம்ம வாழ்க்கை திருப்பி மாறுமா? அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நல்லபடியா இருக்குமா? நம்ம ஏங்கின வாழ்க்கை நமக்கு கிடைக்குமா? நம்ம விட்டு கொடுத்த வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்குமா? நம் கண் முன்னே மறைந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்குமான்னு நிறைய தனுசு ராசினியர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏங்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அந்த நல்ல சொல்யூஷன் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததற்கான ஒரு பலன் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனுசு ராசினியர்களுக்கும் சொல்றேன், இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஐடியா கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த சில தவறுகளுக்கும் சில மன கசப்புகளுக்கும் ஒரு சொல்யூஷன் எப்படிங்கிறத கிளியரா சொல்றேன். வீடியோக்குள்ள போகலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவை உங்க தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன பெயர்ச்சிகள் ஆனாலும் சரி, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க மூலம், பூராடம், உத்திராடம் அப்படின்னா மட்டும் இந்த வீடியோக்குள்ள வாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரெண்டு ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். ஒரு நல்ல ஆணுக்கு ஒரு பெண் தான் உறவா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல ஆண் கூட இருக்கலாம். அதே மாதிரி ஒரு நல்ல பெண்ணுக்கு ஒரு நல்ல ஆண் தான் துணையாக இருக்க வேண்டும் அவசியம் கிடையாது. ஒரு நல்ல பெண் கூட துணையாக இருக்கலாம். ஒரு நல்ல நட்பாக இருந்திருக்கலாம். இந்த நட்பில் பிளவு வரும்போது திடீர்னு பேசாம போறாங்க பாருங்க, அவங்க வந்த ஸ்பீடு ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படி வந்தவங்க திடீரென்று உங்கள்கிட்ட பேசாம போகும்போது அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய காயத்தை கொடுத்துருக்கும் தெரியுமா? தீயினால் சுட்ட புண் உள்ளாராதே அப்படிங்கிற மாதிரி, அந்த நாவினால் சுட்ட வடுங்கிற மாதிரி உங்க மனதில் ஒரு வடுவாக இருந்திருக்கும். ஸோ ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் இது மிக பெரிய துன்பத்தையும் வேதனையையும் வலியையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அப்பேற்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்த நட்புங்கிற உறவு இப்போ உங்களை விட்டு நவுந்து போயிருக்கும், இல்லைன்னா இன்விசிபிளா இருக்கும். இது திருப்பி கிடைக்குமாங்கிறது நம்பர் ஒன் கொஸ்டின். ரெண்டாவது பாயிண்ட், திடீர்னு இந்த தனுசு ராசினியர்களுக்கு ஒரு காதல் வந்திருக்கும். அந்த காதல் திருமணத்திற்கு முன்பாகவும் இருக்கலாம், திருமணத்திற்கு பின்பாகவும் இருக்கலாம். ஒரு கணவனோ மனைவியோ மீறிய ஒரு நட்பாக கூட இருக்கலாம். இந்த உறவில் திடீரென்று ஒரு விரிசல். அந்த விரிசல் எப்படி தெரியுமா இருக்கும்? இனிமே நம்ம பேசுவோமா, இல்லை இனிமே நம்ம பார்ப்போமா, இல்லை நம்ம சேர்ந்ததே தவறா, நம்ம பேசியதே தவறா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது பாருங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஏற்பட்ட வலியும் வேதனையும் சொல்லி மீள முடியாது. ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய மனசு என்ன தெரியுமா சார், தன்னுடைய ஷோல்டர்ல யாரான்னு படுத்து அழக்கூடிய தன்மை உடையவர்களுக்கு ஆறுதலாகவும், அதே நேரத்தில் தன்னுடைய சோகத்தை கேட்கக்கூடிய ஒரு நபராகவும் இருந்துட்டா மட்டும் போதும். சொத்து பத்து எதுவுமே வேணாம், எனக்கு பணம் நகைகள் எதுவுமே வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் என் அன்புக்குண்டான மரியாதை, என் அன்புக்குண்டான ஒரு வேல்யூ இருந்தாலே போதுமே. அந்த வேல்யூவை கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நான் அவங்களுக்கு அடிமையா இருக்கேன். காரணம், என் வாழ்க்கை என் வாழ்க்கை பிறருக்காகவே வாழக்கூடியது அல்ல, என்னுடைய அன்பையும் ஏற்றுக்கொள்ளவர்களுக்காக மட்டுமே வாழ்வது. ஏன்னா ஒரு தனுசு ராசிக்காரங்க ஐம்பது வயசு, அறுபது வயசு, இருபது வயசு எல்லாருமே ஒரே மாதிரி அன்புக்கு ரொம்ப ஏங்குவாங்க சார். கூட பிறந்தவங்க தப்பா பண்ணாலும் சரி, அவங்க நம்மளோட சொத்துக்கு ஆசைப்பட்டாலும் சரி, நகைக்கு ஆசைப்பட்டாலும் சரி, பரவாயில்ல நீ என்கிட்ட உட்காந்து பேசு கேளு, நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, நீ என்கிட்ட கேளு நான் செய்யறேன்னு தான் சொல்லுவாங்க தவிர உனக்கு கிடையாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? சுயமரியாதை கிடையாது, சுய அன்பு. உங்களோட அன்பு எனக்கு வேணும்னு கேட்கிறாங்க. இது என்ன சார் தப்பு? இந்த அன்பு கணவன் மனைவிகள் இடம் இருந்து சற்று நகர்ந்து போய் இருக்கும். ஸோ இதுவும் ஒரு வேதனையை கொடுத்துருக்கோம். லாஸ்ட் பட் not least, மூணாவது முக்கியமான பாயிண்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாக வீழ்ந்ததற்கு இது ஒரு காரணம். நான் நிறைய வீடியோல சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன். தனுசு ராசினியர்களே, ரிஷபம் கடகம் உங்களுக்கு ஒத்து வராது, யோசிச்சு முடிவெடுத்துக்கோங்க. காதல் பண்ணாலும் சரி, திருமணம் செய்தாலும் சரி, அன்பை இயங்கினாலும் சரி, ஒத்து வராது. ரைட். இப்ப இந்த மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு இது சரிப்பட்டு வராது என்று தெரிந்த ஒரு நபரை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இவங்க நமக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க என்று தெரிந்த ஒரு நபரின் மேல் அன்பு பாசத்தை வைத்து நாம் ஏமாறுகிறோம் பாருங்க, அங்கதான் சார் வலி. அதனால நம்மளோட வேலை பலு அதிகரிக்கும், மனதில் பாரம் உருவாகும், நேரங்கள் காலங்கள் வீணாக போகும், தன்னை மறந்து தன்னை சுற்றி உள்ளவர்களிடம் அழக்கூட முடியாம, சாப்பிட முடியாம, நம்ம மனசுல இருக்கு பாருங்க ஒரு இறுக்கமான வேதனை. அந்த வேதனை யார்கிட்ட சொல்லி புலம்புறதுன்னா காரணம் இதை யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன். சொன்னாலும் என்ன நடக்க போகுது? ஏன்னா நம்ம அன்பை வச்சிட்டோம், அன்பை ஏங்கிட்டோம்.
நம்ம அன்பு ஏங்கிறதும் வைக்கிறதும் தவறுன்னு சொல்லவே முடியாது. பட் அதுக்கு உண்டான மரியாதை, அதற்குண்டான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனக்கு சுமாராக சென்றதுன்னு சொல்லவே மாட்டேன். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏன் வந்துச்சுன்னு தான் நிறைய பேர் யோசிச்சாங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த மூன்று விதமான பிரச்சனைகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் ஆசைப்பட்ட உறவு எங்கே சென்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க அன்பை மதிக்காமல் சென்றது. அதான் உண்மை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோட கிளைமாக்ஸ்ல வந்துட்டோம். இந்த வீடியோவில் கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான ஒரு பதில் சொல்கிறேன். நீங்க எந்த உறவை தேடி செல்கிறீர்களோ அந்த உறவு பத்து முறை நீங்க கால் பண்ணியும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆனா உங்களை தேடி பத்து முறை கால் பண்ணக்கூடிய உறவுக்கு மதிப்பு கொடுங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் ஏக்கமும் உங்கள் மனதில் உள்ள பாரமும் உங்களுக்கு தேவையான அன்பும் கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் வக்ரக நிவர்த்தி அடைந்து ஏழாம் இடம் என்கின்ற கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த கலத்திரஸ்தானத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய அன்பு நியாயமாக நடக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு தனிச்சு இருக்க போறாரு. ஸோ சனி பகவானிடம் இருந்து விடுதலை பெற்று மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதனால் அன்புக்குண்டான மரியாதை இந்த ஆண்டு முழுவதுமாக கிடைக்கும் தனுசு ராசினியர்களே. ஸோ கண்டிப்பா உங்களை ஏமாற்றிய உறவு எங்கு சென்று இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடன் பயணிக்கும் என்பதுதான் உண்மை. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வருஷமா இருக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.